என் அன்பு பிள்ளையே, இவ்வுலகில் எல்லா செயல்களிலும் வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்க எவராலும் முடியாது குழந்தையே. எல்லோருக்கும் வாழ்வில் வெற்றி தோல்விகள் உண்டு. அதை எப்படி அவர்கள் மன வலிமையுடன் கையாளுகிறார்கள் என்பது தான் குறிப்பிடத்தக்கது. எனவே உன்னை ஆக்கிரமித்துள்ள சோர்வு, கவலை, விரக்திகளை தூக்கி எறி. அப்போது தான் நீ செய்யும் காரியங்களில் முழு கவனத்துடன் உன்னால் செயல்பட முடியும். நேரம் பொன் போன்றது. அதை தேவையற்ற எண்ணங்களுக்காக யோசித்து வீணாக்காதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை நீ அப்படியே விட்டுவிடுவது உனக்கு நல்லது குழந்தையே. உன்னை சுற்றியுள்ள சிலர் பிரச்சனைகளை குறித்து அறிந்தும் அறியாதவர்கள் போல உன்னிடம் நடிக்கிறார்கள். ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்த நான் முயற்சி செய்து கொண்டுத்தான் வருகின்றேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கின்றாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு குழந்தையே. அப்போது தான் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்று உன்னால் உணர முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை. இது காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலைமையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். உன்னை அதிலிருந்து காக்கவே போராடி கொண்டிருக்கின்றேன். நீ இப்போது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும் பகுதியை உனக்காக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் சிறு பகுதியே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யாதே. இந்த உலகில் எதுவும் நிலையானது இல்லை. இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை குழந்தையே. விரக்தியை தூக்கி எறி. அதுதான் உனக்கு முதல் எதிரி. எந்நேரமும் உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். நான் இருக்க பயம் ஏன்? தடைகள் நீங்கும். நினைத்த காரியங்கள் நடக்கும். உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. சந்தோஷமாக இரு. துக்கத்தை விடு. எது வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகின்றது என்ற உண்மையை உணர்ந்து கொள். அப்பா நான் இருக்கின்றேன் குழந்தையே. கலங்காதே. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்கவும் தான் பிறந்தோம். குறைகளை சொல்லி காயப்படுத்த அல்ல. தவறு என்றால் கற்றுக்கொடு, சரி என்றால் கற்றுக்கொள். எப்போதும் அமைதியை தேடாதே. நீ அமைதியாய் மாறிவிடு. சில இடங்களில் அதுவே உனக்கு மரியாதைக்குரியது. உன் கோரிக்கைகளை நிறைவேற்ற தாமதித்தாலும் நான் சரியானதை தருவேன் குழந்தையே. தாமதத்திற்கு பின்னால் அதிசயங்கள் உள்ளன. எனவே பொறுமையுடன் காத்திரு. கசப்பான கடந்த காலத்தை பற்றி கவலை வேண்டாம்.
சிறப்பான எதிர்காலம் காத்து கொண்டிருக்கின்றது. இன்று அதை நீ உணர்வாய். கலங்காதே, உன் தந்தை நான் இருக்கின்றேன். எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படக்கூடாது. எல்லா தருணத்திலும் ஒன்றை மட்டும் நம்பு, நான் உன்னுடன் இருக்கின்றேன், உன்னை காப்பேன் என்று உரிமையுடன் அப்பா என சொல்லி என் மீது உந்தன் அனைத்து பாரத்தையும் போடு. நான் உனக்காக எந்த கஷ்டத்தையும் தாங்கிக் கொள்வேன். நான் இருக்கின்றேன் குழந்தையே. உனக்கான மாற்றங்கள் எந்த நேரத்திலும் திடீரென்று தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயங்கள் விரைவில் நிகழப் போகின்றது. குற்றம் சொல்ல ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம்தான், அன்பு. அன்பு மட்டும்தான். நாம் செய்த புண்ணியமும் தர்மமும் நாம் இடம் தெரியாத இடத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து காப்பாற்றும். போனது போகட்டும், அடுத்த நகர்வு அற்புதமாகட்டும். தலைக்கு மேலே தூக்கி வைத்து கொண்டாடுகின்றார்கள் என்று ஆனந்தம் கொள்ளாதீர்கள். பூசணிக்காயை தூக்கி சுற்றுவது பூஜை அறையில் வைக்க அல்ல, கீழே போட்டு உடைக்க. அன்பை காட்டும் அனைத்து உயிர்களும் பேரழகானவையே. அவமானம், தோல்வி, வறுமை இவையாவும் நம்மை நல்ல சிலையாக மாற்றும் சிற்பிகள். பொறுமையாக இரு குழந்தையே, உனக்கானது உன்னை வந்தடையும். நீரின் வேகத்தை ஒரே சீராகத்தான் வைத்தேன். ஆனால் ஓட்டத்தில் முந்துகின்ற நீர் சேற்றாய் கலங்குகிறது. தங்கி செல்கின்ற நீர் பாறைகளின் ஊற்றாகிறது. உன்னையும் பொறுக்கத்தான் சொல்கின்றேன். நம்பி இரு. வற்றாத ஊற்றினைப் போல் கருணை உன் மீது பொழியத்தான் போகின்றேன். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாக இருக்க விரும்பாதே. உன்னை நம்பும் சிலருக்கு நல்ல மனிதனாக இருக்க விரும்பு. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான சந்தோஷம், நிம்மதியை நான் நிச்சயமாக தருவேன் குழந்தையே. கடினமான இலக்கை நோக்கி முன்னேறி செல்லும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை கடந்து வந்திருக்கின்றாய் என்று நீயே திரும்பிப்பார். நீ எப்பொழுதும் வலிமையாக இருக்க வேண்டும். என்னை நினைவில் வைத்து முன்னேறி செல். நம் பெற்றோர் சொன்னதெல்லாம் சரிதான் என்று நாம் உணரும் காலத்தில் நீ சொல்வதெல்லாம் தவறு என்று சொல்ல ஆரம்பிக்கின்றார்கள் உன் பிள்ளைகள். மனக்குழப்பம் இருக்கும்போது மௌனமாக இரு. மன கஷ்டம் வரும்போது தைரியமாக இரு. நடப்பதெல்லாம் காரணத்தோடு தான் நடக்கின்றது என்றாலும் நாளை வருபவையெல்லாம் நல்லவை என்று தானே அர்த்தம். நானே மாற்றுவேன். அழைத்திரு சாயப்பாவை என்று உன்னை அரவணைத்து காப்பேன். கிளி அதிகமாக பேசும், ஆனால் அதனால் உயரமாக பறக்க முடியாது. ஆனால் கழுகு அமைதியாக இருக்கும்.
ஆனால் வானத்தையே தொடும் சக்தி கொண்டது அது. நீயும் கிளியாக இல்லாமல் கழுகாக இருந்து பார் குழந்தையே. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே நான் என்றும் விரும்புகின்றேன். எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். என் ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும் குழந்தையே. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் துணை இருப்பேன். கவலைப்படாதிரு. விட்டு கொடுத்தவன் வீழ்ந்ததும் இல்லை, அதனை தட்டி பறிப்பவன் வாழ்ந்ததும் இல்லை. உனது வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். மகிழ்வுடன் இரு குழந்தா. நீ என்னை எப்போது வேண்டுமானாலும் வழிபடலாம். எனக்கு கால நேரம் ஏதும் இல்லை. நீ என்னை saiappa என்று அழைக்கும் போது நான் அங்கே நிச்சயமாக உன்னுடன் இருப்பேன். உனக்கு பிடித்த மாதிரி பூஜை செய். எனக்கென்று எந்தவிதமான பூஜை விதிமுறையும் இல்லை குழந்தா. பொறாமை, கோபம், பேராசை இல்லாத வாழ்க்கை பாதையில் பயணித்துப் பார். நீ வாழும் வாழ்க்கைக்கு அழகான அர்த்தம் புரியும். உன் மனதில் நீ நினைப்பது கண்டிப்பாக நடக்கும் குழந்தா. வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் மன கஷ்டமே மிஞ்சுகின்றதென கவலை கொள்ளாதே. எவர் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் எண்ணங்கள் உனக்கு நிச்சயமாக பலன் தரும். முன்பிருந்த வாழ்க்கையை நினைத்து வருந்தாதே. இன்று நீ என்னுடன் இருக்கின்றாய் என்றெண்ணி நிம்மதி கொள் தங்கமே. நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது. நான் வருவேன் உனக்காக, கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ உன் வாழ்வில் இனி அற்புதங்களை காண்பாய். எல்லோரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருவோர், உன் மதிப்பு புரிந்தவர் மீது அதிக அன்பு செலுத்து. இன்று உன்னிடம் அன்பாக இருப்பவர்கள் நாளை அப்படியே இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதே. பெருமையும் சிறுமையும் சொல்லில் இல்லை குழந்தையே, நம் நடத்தையில் தான் உள்ளது. எவரையும் எதற்கும் எதிர்பார்க்காத வாழ்க்கையை வளர்த்துக்கொள். உன்னை சிறுமைப்படுத்துபவரையும் சிரித்து வெல்லு. உன் பரிசுத்தமான இருதயம் கொள்ளும் ஏக்கமே எனக்கு செய்யும் பூஜையாகும். என் பக்தன் வசிக்கும் இடமே என் இருப்பிடம். என்னை துதிப்பவர் இருக்கும் இடம் என்னிடம் அன்பு கொண்டோர் இருப்பிடத்திலேயே மசூதி, துவாரகாமாயி, சாவடி, தூணி, ஷீரடி ஆகியவையும் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுடைய இல்லமே என்னுடைய சமாதி மந்திரம். அன்பு குழந்தையே, உன்னில் முழுவதுமாக நானாகி போனேன் என அறிவேன். இருந்தும் உன் மனதில் உள்ள ஏக்கத்தால் நீ தவிக்கின்றாய் என்பதையும் அறிவேன். எல்லோருக்கும் ஆறுதல் அறிவுரை கூறும் நீ மனமுடைய கூடாது குழந்தையே. உன் நிறைவான ஆனந்தத்திற்கு நேரம் வரும். சிறிது காலம் பொறு. உனக்கு ஒரு மாபெரும் அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுவேன்.
ஒவ்வொரு செயலையை செய்யும் போதும் இது நடக்குமா என நம்பிக்கை இழக்காதே. உன்னுள் இருப்பது நான் அல்லவா? நான் நடத்துவேன். நம்பிக்கையுடன் செயல்படு குழந்தையே. உன் வீட்டை நான் பாதுகாத்து நிற்கின்றேன். நீ எதற்கும் அஞ்ச வேண்டாம். பட்ட அடிகள் எல்லாம் அனுபவமாகட்டும். வலிகள் எல்லாம் வழிகாட்டி ஆகட்டும். வாழ்ந்து தான் பார்ப்போமே. வாழ்க்கையோடு சந்தோஷமாக சேர்ந்து. குற்றம் காண்பதும் குறை கூறுவதும் பழக்கமல்ல. அது ஒரு விதமான மனநோய் குழந்தையே. என்னத்தான் நமக்கு நீச்சல் தெரிந்திருந்தாலும் சாக்கடையில் விழுந்துவிட்டால் எழுந்து வர வேண்டுமே தவிர அங்கும் நீச்சல் அடிக்கக் கூடாது. ஊக்கம் நிறைந்த உழைப்பாளி ஊசி முனையில் நடந்து கூட முன்னேறிடுவான். ஏக்கம் நிறைந்த சோம்பேறி 1000 ஏணிகள் இருந்தாலும் ஒரு அடி கூட நகர மாட்டான். சோம்பேறியாய் இருக்காதே குழந்தையே. சுறுசுறுப்போடு இரு. வெற்றி உனதே. இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களை வாழத் தெரிந்தவர்கள். உனது கடந்த காலத்தை வைத்து உன்னை பற்றி முடிவு செய்து விடாதே. உன் எதிர்காலம் உன்னை வியப்பில் ஆழ்த்தும் என்பதை மறந்து போகாதே. உண்மையாய் இருப்பதால் தான் அதிகம் காயப்படுகின்றார். உரிமையாய் இருப்பதால் தான் அதிகம் கோபப்படுகின்றார். நேர்மையாய் இருப்பதால் தான் அதிகமாக சோதிக்கப்படுகின்றார். சோதனைகளெல்லாம் சாதனையாகும் காலம் வந்துவிட்டது குழந்தையே. இனி கலங்காதே. உன்னருகில் நான் இருந்து உனக்கானதை நான் செய்வேன். உன்னை பற்றிய உனது அபிப்பிராயங்கள் தெளிவாக இருக்கும்போது அடுத்தவர் அங்கீகாரங்கள் அவசியமற்றது. வியர்வை துளிகளும் கண்ணீர் துளிகளும் உப்பாக இருக்கலாம். ஆனால் அவைதான் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றும். தேவைக்கு தேடுவோரை தொலைப்பதில் தவறில்லை குழந்தையே. நடப்பது நடக்கட்டும். நடப்பதை மட்டும் நிறுத்தி விடாதே. உழைக்காத நேரம்தான் நமக்கு கெட்ட நேரம். உழைக்கும் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு நல்ல நேரம்தான். யாரையும் திருத்துவதற்கு மனிதனை படைக்கவில்லை இறைவன். தவறு செய்யாமல் வாழவும் தவறினால் தன்னைத்தானே திருத்திக் கொண்டு வாழவுமே படைத்துள்ளான். கடந்த பாதைகள் உன்னை கலங்க வைத்தாலும் வலம் வரவிருக்கும் பாதைகள் உன்னை வாழ வைக்கும் குழந்தா. ஏனென்று கேட்பவன் கெட்டவன், ஆம் என்று சொல்பவன் நல்லவன். இதுதான் நம் சமுதாயத்தின் கோட்பாடாக இருக்கின்றது இப்போது. இரவெல்லாம் வலியால் துடித்து என்னால் வலி தாங்க முடியவில்லையே அப்பா என கண்ணீர் விட்டு என் நாமத்துடன் உறங்கிப் போனார். அப்பா உன் வலியில் இருந்து நிவாரணம் கொடுத்து விட்டேன் குழந்தையே. இனி வலி வந்தாலும் அப்பா உனக்கு வலியை தாங்கும் வலிமையையும் நல்குவேன். இனி அழாதே. என் குழந்தை கண்ணீர் விடுவதை இந்த அப்பாவால் தாங்க இயலாது குழந்தையே. இனி ஒருபோதும் உன் கண்களில் இருந்து கண்ணீர் வரக்கூடாது. உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடியும் என்றால் எவராலும் உன்னை வாழ்வில் தோற்கடிக்க முடியாது. பொறுமை கொண்டவன் வாழ்வில் சிறப்பான். பொறாமை கொண்டவன் வாழ்க்கையையே இழப்பான். நல்லது மட்டும் செய்து கொண்டே இரு. உனக்கு துணையாக எப்போதும் உன் saiappa நான் இருப்பேன்.
தீய எண்ணங்கள், பொறாமை எண்ணங்கள் அனைத்தையும் விட்டுவிடு. நீ கேட்டது அனைத்தும் நான் தருகின்றேன். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா.